Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2025 வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி கண்டென்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இந்த 2025 வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ என்ன மாதிரி கண்டென்ட் வந்து சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேபி இதில் இருக்கிற ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேர்ள்ஸாக இருக்கீங்க இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா ஹவுஸ் க்ளீனிங், அப்புறம் வந்து ஆர்கனைசிங் பண்ணுறது, இந்த மாதிரி vlogs வந்து நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் வந்து போட்டுட்டு வரலாம் யூடியூப்பில். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதே உங்களோட கண்டென்ட் வந்து இதுதான், நான் இதை பேஸ் பண்ணி தான் வந்து நான் வந்து வீடியோஸ் போட போகிறேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஹவுஸ் க்ளீனிங், ஆர்கனைசிங் இந்த மாதிரி வீடியோஸ் தான் போட போகிறீங்க அப்படின்னா அது ரெகுலராக போட்டுவாங்க. இன்னொன்று, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஸோ வாரத்தில் 3 வீடியோவாச்சும் ஒரு லாங் வீடியோஸ் வரணும். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு 5லேருந்து நீங்கள் ஒரு 8 வீடியோஸ் வந்து நீங்கள் ஷார்ட் வீடியோ போடலாம். பட் நீங்கள் ஷார்ட் வீடியோவில் கான்சன்ட்ரேட் நிறைய பண்ணுறதை விட லாங் வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் நல்லா எஃபர்ட் பண்ணி வீக்லி 3 வீடியோஸ் வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டைமுக்கு நீங்கள் போட்டுட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோ கிளிக் ஆகி கண்டிப்பாக உங்களோட அந்த வாட்சஸ்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்து வேணும். அதே சமயத்தில் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணவே நம்மளுக்கு வந்து மானிட்டைசேஷன் வந்து எனேபிள் ஆகிடும். ஸோ மானிட்டைசேஷன் எனேபிள் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸ் கூட வந்து நம்ம வந்து லிங்க் பண்ணதுக்கப்புறம் உங்களால் வந்து ரெவன்யூ வந்து ஏர்ன் பண்ண முடியும். செகண்ட், என்ன மாதிரி சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் பெட் இருக்குது, இப்போ ஒரு கேட், டாக் அந்த மாதிரி இருக்குது, பேரட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை வச்சு நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து போடலாம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் ஏதாவது கேர் கொடுக்குறீங்க, ஃபுட் கொடுக்குறீங்க, அவங்கள வந்து க்ளீன் பண்ணுறீங்க, குளிக்க வைக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி அவங்கள பேஸ் பண்ணின வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து போடலாம். ஏன்னா இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. கேர் அண்ட் க்ரூமிங் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டுட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு லாங் வீடியோஸும் போடுங்க, ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுங்க. வாரத்தில் 3 வீடியோஸ் கண்டிப்பாக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கார்டன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கார்டன் வீடியோவே வந்து நீங்கள் வந்து ஒரு vlog-ஆக போடலாம். ஸோ உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஏதாவது கார்டன் இருக்குது, இல்லை உங்கள் வீட்டு பின்னாடி கார்டன் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணின கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து ரெகுலராக வீடியோ போட்டுட்டு வரலாம். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு செடி வந்து வைக்க போகிறீங்க பாட்டில் அப்படின்னா அதையுமே வந்து நீங்கள் வீடியோ எடுத்து போடலாம். இல்லை உங்கள் வீட்டில் வேறு என்னென்ன மரம் இருக்குது, என்ன மாதிரி செடி இருக்குது, என்ன செடியெல்லாம் வளர்க்குறீங்க, அதை எப்படி வளர்க்கணும் அப்படின்ற இந்த கார்டனிங் டிப்ஸ் எல்லாம் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நல்ல ஒரு கண்டென்ட்டாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷ்னல் சேனல். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது வந்து டியூட்டோரியல் மாதிரி நீங்கள் வந்து வீடியோ போடலாம். ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன சொல்லிக் கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து வீடியோஸாக வந்து ரெகுலராக போட்டுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை பியூட்டி ரிலேட்டடாக நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த மாதிரி வீடியோஸ் வந்து போடும்போதும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரீச் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து எல்லோரும் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்க ஒன்று தான் cooking and food. So cooking channel வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு குக்கிங் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக குக்கிங் வீடியோஸ் வந்து போட்டுட்டு வரலாம். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா DIY craft video. So நீங்கள் வந்து இந்த மாதிரி DIY craft வீடியோலாம் வந்து போடும்போது ஒரு நல்ல ரீச் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனலில் டாப் 2ல் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கிங் சேனல், டெக் சேனல், அதுக்கப்புறம் DIY craft. So இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரண்டிங் அண்ட் கிட்ஸ் கண்டென்ட் மாதிரி நீங்கள் வந்து போடலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களோட கிட்ஸ் கூட வந்து பேசிட்டு, ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபுட் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் வியர் பண்ணுறீங்க, ஸோ இந்த மாதிரி பேரண்டிங் வீடியோஸும் நீங்கள் வந்து போடலாம். இந்த மாதிரி ஜாப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே வந்து நம்ம வந்து அழகாக வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து போட்டு நம்ம வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ உங்களோட கண்டென்ட் வந்து என்ன போட போகிறீங்க அப்படின்றதுல நீங்கள் கிளியராக இருக்கணும். அதே கண்டென்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரீச் இருக்கும். ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரே கண்டென்ட் தான் போட்டுட்ருக்கீங்க, 1 இயர் ஆயிடுச்சு, எனக்கு வந்து என்ன தான் நான் 1 இயர் அதே கண்டென்ட்டே போட்டிருந்தாலும் எனக்கு வந்து எந்த ஒரு வியூஸும் வரல, சரியாக வீடியோஸ் போகல அப்படின்னா நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். தம்ப்நெயிலில் எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா, இல்லை வீடியோ எடிட்டிங்கில் எதனா மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா, இல்லை எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்போயும் எனக்கு வந்து வீடியோ சரியாக ரீச் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டென்ட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன கண்டென்ட் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு, ஸோ அதை வந்து சூஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டென்ட் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வியூஸ் போகுது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு 10 வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 வீடியோவில் ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து அந்த கண்டென்ட்டில் கிளிக் ஆகி போகுது அப்படின்னா ஸோ அதே கண்டென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே வாங்க. ஸோ that வந்து உங்கள் வாட்ச் ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும். 1 இயருக்கு அப்புறம் யூடியூப்பில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாமே வந்து அப்படியே ட்ராப் ஆகும். அதாவது 1 இயர் ஆயிடுச்சு, அப்போ கூட நீங்கள் வாட்ச் ஹவர்ஸ் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னும் போது உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ குறைய ஆரம்பித்து என்ன ஆகும் அப்படின்னா அகெயின் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது குறையும் போதே என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஒரு நல்ல கண்டென்ட்டை ரெடி பண்ணி வாரத்தில் ஒரு 3 வீடியோ போடுறது ஒரு 5 வீடியோ கூட போட ட்ரை பண்ணுங்கள். அதுவும் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ போட ட்ரை பண்ணதுக்கப்புறம் வந்து வீடியோ ஏதாவது ஒன்று கிளிக் ஆகி நல்லா போகுது அப்படின்னா சேம் அதே கண்டென்ட் மாதிரியே நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்டு வாங்க. ஸோ போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரீச் இருக்கும். உங்களுக்கு அந்த வாட்சஸ் குறையிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக இம்ப்ரூவ் ஆகிடும். ஸோ நீங்கள் நெக்ஸ்ட்டு 6 மந்த் ஒரு 8 மந்த்துக்குள்ளே பேலன்ஸ் இருக்கிற வாட்சஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் மானிட்டைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது buisness ஐடியா ரிலேட்டட் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.